தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் அனுக்கிரக ரூபாய வித்மஹே பூமி புத்திராய தீமஹி தன்னோ வாஸ்து புருஷ பிரச்சோதயாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். Vastu, what is vastu, the science behind vastu என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த எபிசோட் நாங்கள் கொடுக்கணுன்ட்டு ஆசைப்பட்டோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் வாஸ்துவில் உண்மை இருக்கா, வாஸ்துங்கிறது என்ன அப்படிங்கிறது. ஆக்சுவலாக vastu is a science. Vastu அப்படிங்கிற வார்த்தையே வந்து இதில் வந்து நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதாவது நிறையா விஷயங்களை புரிய வைக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் சில பேர்த்துக்கு வந்து விதண்டாவாதம் பண்ணுறவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. வசி அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வாஸ்துங்கிற வார்த்தை வந்தது. வசி அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. ஸோ வடமொழியிலையும் தென்மொழியான தமிழிலும் இருக்கக்கூடிய வார்த்தை வசி. வசிக்கும் இடத்தை செம்மைப்படுத்தும் விஷயம்தான் வாஸ்து. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி இருக்கா, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கான்ட்டு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எந்த எந்த எனர்ஜி இருக்கோ, நெகட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னா அதை வந்து சப்ரஸ் பண்ணிவிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகப்படுத்துகிறதோ, இல்லை ஆல்ரெடி பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறது தான் இந்த வாஸ்து. இந்த வாஸ்துவை வந்து பலவிதமாக சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது மனை வாஸ்துவும் இருக்குது, மனையடி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க அதை தமிழில். மனை வாஸ்துங்கிறது வந்து நம்ம வாங்கக்கூடிய இல்லை வாங்கியிருக்கிற இடத்த, நம்ம காலி மனை இருக்குல்ல, அந்த மனையினுடைய அமைப்பை பொறுத்து சில பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் நம்ம கட்டக்கூடிய வாங்கி அந்த ஒரு இடத்த வாங்கி காலி மனையை வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீட்டை வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது ஆன்மீக சான் சாரல் இல்லாமல் உங்களுடைய மனசில் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜியும் உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களையும் என்ஹான்ஸ் பண்ணி அதிகப்படுத்தி கொடுக்கறது தான் வந்து இந்த வாஸ்துன்ட்டு சொல்கிறோம். இந்த வாஸ்து அப்படிங்கிறது வந்து எத்தனை வருஷமாக இருக்குன்னா பலாயிரம் வருட கண கணக்காக இருக்குது. சார் சில பேர் சொல்கிறாங்களே இந்த வாஸ்துங்கிறது வந்து இப்போ தான் வந்து ஒரு இருபது வருஷமாக இருக்குது, முப்பது வருஷமாக இருக்குது. அப்படி கிடையாது. வாஸ்து அப்படிங்கிறது வந்து பல வருடம் பல யுகங்களாக இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் தேவலோக சிற்பி தேவலோக சிற்பி கட்டின சில விஷயங்கள், அதாவது ராவணனுடைய அரண்மனையை கட்டி கொடுத்தார் தேவலோக சிற்பி. அந்த விஷயத்தில் கூட அந்த கட்டிடக்கலையில் கூட வாஸ்து பரிமளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்தது. ராமாயணத்தில் வாஸ்துவுடைய வாஸ்துவுடைய வார்த்தைகள், அதாவது எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அளவுகோல் இருக்குது. அதே மாதிரி மகாபாரதத்துலேயும் இருக்குது. இதில் மகாபாரதத்தில் வந்து தர்மருடைய தம்பி வந்து எப்படி ச சகாதேவன் வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து பெரிய ஆளோ, அதே மாதிரி வாஸ்துவிலும் அவர் வந்து பாண்டித்யம் பெற்றவர். இந்த வாஸ்துவினால என்ன சார் எங்களுக்கு யூஸ் அப்படின்னு கேட்டால், நம்ம இருக்கிற இடத்த வந்து ஒரு என்ஹான்ஸ்மெண்ட், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது லைட் ரேஸை ஒருமுகப்படுத்தி உங்கள் ரூம்குள்ளே நல்லா வர வைக்கணும். சில இடத்துல, படிக்கிற இடத்துல, ஹாலில், அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து லைட் ரேஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். பெட்ரூமில் வந்து லைட் ரேஸ் வந்தால் கூட கம்மியாகணும், அது வந்து டிம் பண்ணி கொடுக்கணும். இதை மாதிரி எல்லாம் ரூம் கட்டி கொடுக்கறது வந்து வாஸ்துன்னு சொல்லுவாங்க. இது கோயில்கள்லேயும் வாஸ்து பார்த்துருக்காங்க. நம்ம தஞ்சை பெரிய கோயில், அதில் ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு கல்லுலேயும் வாஸ்து இருக்குது. இதை வந்து நிறையா பெரியவர்கள் வந்து அதனுடைய அந்த கோயிலை பற்றின படிப்பில் வந்து ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எதுவுமே வந்து பொய் கிடையாது, உண்மைதான். இந்த உண்மையை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத பற்றி, நம்ம வீட்டை, நம்ம இருக்கக்கூடிய இடத்த இந்த அளவில் இருந்தால் இந்த இடத்துல எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாகும். சில லெங்த் அண்ட் பிரெத் இருந்ததுன்னா, சில அகல நீளங்கள் இருந்ததுன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கட்டி அந்த வீட்டுக்குள்ளே குடி போன உடனே உங்களுடைய வளர்ச்சி மளமள மளமளன்ட்டு வளர்ந்துருவீங்க. அது வந்து அந்த இடத்தினுடைய வாஸ்து அமைப்பு ஒன்று. ரெண்டாவது ஒரு கேள்வி வரும், சார் ஜாதகம் நல்லா இருந்தால் தானே சார்னு. ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டுமே தான் அந்த மாதிரி இடத்துக்கு குடி போகவே முடியும். உங்கள் ஜாதகம் சரியில்லாமல் வாஸ்து நல்ல வீட்டில் வாஸ்து போய் போனீங்கன்னா ஜாதகனோட ஜாதகத்தினுடைய பாதிப்பு கம்மியாகுமே தவிர வாஸ்துவினால உடனே உங்களை மேலே ஏற்றி வைக்காத வைக்காது. So vastu is an enhancing factor for your horoscope. So horoscope ஜாதகம் நன்றாக இருந்தால் மட்டுமே தான் வாஸ்துவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த வாஸ்துங்கிறத எதை வச்சு நம்ம பார்க்கணும்? இருக்கிற இப்போ கட்டின வீட்டுக்கு வாஸ்து பார்க்கலாமா அப்படிங்கிற கேள்வி வரும். முதல்ல வந்து வீடு கட்டும் பொழுதுலேருந்தே வீடு வா அந்த இடத்த வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்த வாங்கக்கூடிய காலகட்டத்திலேருந்தே நீங்கள் வாஸ்துவை முறைப்படி ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அந்த வீட்டில் வந்து நிரந்தர நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா அப்படியே ஆனந்தமாக இருக்கும், அந்த இடமே வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கும். சில வீட்டுக்குள்ளே போகும்போது ஏண்டா போகிறோம் இந்த வீட்டுக்குள்ளே, எப்படா வெளியில் வருவோம் அப்படின்னு இருக்கும். அதற்கும் காரணம் இந்த வாஸ்து, அங்கே இருக்கக்கூடிய negative vibrations. How to eliminate negative vibrations, how to enhance positive vibrations, இதை பற்றியெல்லாம் வீடியோஸ் போட போகிறோம். நீங்கள் பார்த்து தெளிந்து கொ தெளிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வாஸ்து என்கிற science, it is a science, it is a scientific research. அதாவது என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து இதுக்கு உண்டான இதெல்லாம் ஒரு காலத்தில் நாலந்தா யூனிவர்சிட்டி இந்த மாதிரி காசியில் பனாரஸ் யூனிவர்சிட்டிலாம் இருந்த வரைக்கும் அந்த காலத்தில் வந்து இதுக்கெல்லாம் தனித்தனி டிபார்ட்மெண்ட்டே இருந்தது. இப்போ அதெல்லாம் அழிச்சதுக்கப்புறம் தான் இப்போ மாடர்ன் சயின்ஸ் வந்திருக்கு, மாடர்ன் எஜுகேஷன் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம பேச விரும்பலை. இந்த மாடர்ன் எஜுகேஷனுக்கு ஈக்குவலண்ட் இல்லை, அதுக்கும் மேலேயே இந்த வாஸ்து சயின்ஸுங்கிறது வந்து ரொம்ப விசேஷமாக போற்றப்பட்ட விஷயம். இப்பொழுது அதனுடைய தாக்கம் நிறைய வந்திருக்கு. வாஸ்து அப்படிங்கிறது வந்து கட்டின வீட்டுக்கும் பார்க்கணும், ஏற்கனவே கட்டின வீட்டுக்கும் பார்க்கணும், இனி கட்ட போகிற வீட்டுக்கும் பார்க்கணும். நம்ம வீடு நம்ம அது குடிசையாக இருந்தாலும் வாஸ்து பிரகாரம் இருந்தால் குடிசையில் இருந்தால் கூட சந்தோஷமாக இருக்க முடியுங்கிறதுக்கு பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. நான் வாடகை வீட்டுக்கு இருந்தப்போ கூட, வாடகை வீட்டுக்கு போகும்பொழுது கூட வாடகை வீட்டில் சில வாஸ்து பரிகாரங்கள், வாஸ்து இருந்து நல்லா இருக்கான்னு பார்ப்பேன். அப்படி சப்போஸ் வாஸ்து அந்த இடத்துல தோஷ நிவர்த்தி தோஷம் இருந்ததுன்னா அந்த நோ தோஷ நிவர்த்திக்கு என்னங்கிறதையும் நான் வரக்கூடிய வீடியோஸில் கண்டிப்பாக பகிர்வோம். இதன் மூலமாக நமது வியூவர்ஸ் அனைவரும், வேதிக் ஆஸ்ட்ரோ வியூவர்ஸ் அனைவருக்கும் சிம்பிளான வழியில் செலவு குறைவான வகையில் உங்களுடைய வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு ஆரம்ப கட்டமாக இந்த வீடியோ உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம். இனி வரும் நாட்களில் உங்களுக்கு வாஸ்துவின் பரிணாமத்தையும் வாஸ்துவினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களும் பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நிகழட்டும். நன்றி, வணக்கம்.